நம்ம கேமரா கொஞ்சம் வேலை வச்சிருச்சு, அதை திங்கக்கிழமை தான் நான் வாங்க போகிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சில நண்பர்களுக்கு நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை பதினேழாம் தேதி வந்து சில நண்பர்களுக்கு jallikattu வீடியோ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளானும் பண்ணியிருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம tamizhan trending சேனல் தொடர்ந்து பார்க்குற உங்கள் எல்லாத்துக்குமே வணக்கம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆதனக்கோட்டையில் jallikattu நேற்று நடந்துச்சு. அங்கே வேடிக்கையாக சிறப்பாக செம்மையாக வந்திருந்த எல்லா காளைகளையும் அவிழ்த்து அந்த விழா கமிட்டி வேடிக்கையை சிறப்பாக முடிச்சிருந்தாங்க. அங்கே நடந்த ஒரு முக்கியமான சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்மலை நாடு வத்தனாக்கோட்டை ஏஆர்எஸ் முத்துசாமி அண்ணன் வந்துட்டு அங்கே வீடியோ எடுக்க வந்த நிறையா நண்பர்களுக்கு வந்துட்டு சிறப்பு பரிசு கொடுத்தாங்க. என்னால் மறக்க முடியாது, என்னால் சொல்ல முடியாது, எங்களால் வந்துட்டு மறக்கவே முடியாது. ஒரு ஊர் jallikattu வீடியோ எடுக்கிறோங்கிறது சத்தியமாக சாதாரணமாக விஷயம் கிடையாது. அங்கே ஒருத்தர் கேட்டார், ஒருத்தர் என் பின்னாடி உட்காந்து கேட்டார், ஆவுன்னா கேமரா தூக்கிட்டு வந்துடுறீங்க, கேமரா வச்சுக்கிட்டு வீடியோ எடுக்கிறங்கிற பேரில் ஏறி உட்காந்துக்கிறீங்க, எங்களுக்கெல்லாம் உங்களோட பெரிய தொல்லையாக போச்சு அப்படின்னு சொல்லி பேரிகார்டு மேலே ஏறி உட்காந்து வேடிக்கை பார்த்து பார்க்க எங்களால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி பேசிட்டார். அந்த அண்ணன் ஒரு ஆசையில் வேடிக்கை பார்க்கறதுல சொன்னாங்க, ரைட்டு ஓகே. ஆனால் ஒரு ஊரில் வேடிக்கை வீடியோ எடுக்கணுங்கிறது சத்தியமாக சாதாரண விஷயம் கிடையாது. நிறையா பிரச்சனைகள் இருக்குது. காலையில் அந்த இடத்துல மேலே ஏறணும் அப்படின்னோம்னா ஒன்று கடிக்க கூட சில நேரங்களில் சில இடங்களில் இறங்க முடியாது. அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த வெயிலில் நாங்கள் நின்று அந்த வீடியோவை எடுக்கிறோம். காலையில் சில நேரங்கள் சாப்பிட முடியும், மதியம் சத்தியமாக சாப்பிட முடியாது. சாயந்தரம் வேடிக்கை முடிஞ்ச உடனே சத்தியமாக சாப்பிட முடியாது. டஸ்ட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு தான் சாப்பிட முடியும். சில விழா கமிட்டி வந்துட்டு வேடிக்கை நடந்துட்டு இருக்கும்போது தண்ணி கொஞ்சம் கொடுப்பாங்க. பல இடங்களில் அது கூட கிடைக்காது. நாங்கள் அதை எதையும் எதிர்பார்க்க மாட்டோம், தண்ணி கொடுங்க அப்படின்னு கூட கேட்க மாட்டோம். இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் வீடியோ எடுக்கிறோம். வீடியோ ஃபோட்டோகிராஃபர் எடுக்கிற எங்களை தயவு செஞ்சு தரக்குறைவாகவோ இல்லை ஏளனமாகவோ அசிங்கமாகவோ எக்காரணத்துலையும் நினச்சிடாதீங்க. நாங்கள் போகிற மேக்ஸிமம் எல்லா ஊர்லேயுமே வந்து எங்களை நல்லபடியாக மதித்து எங்களை அழைப்பு கொடுத்து வேடிக்கையில் வீடியோ எடுக்க விட்றாங்க. எங்களுக்கு அழைப்பு கொடுக்காத சில இடங்களில் ம ரெஸ்பான்ஸ் இருக்காது அப்படின்னா அங்கே போக மாட்டோம். எல்லா ஊர்லேயுமே சிறப்பான வரவேற்பு, சிறப்பாக பண்ணி கொடுங்க, எங்கள் ஊருக்கு வீடியோ எடுத்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி பல ஊர்கள் கேட்டிருக்காங்க. அதுபடி இந்த வருஷமும் எல்லா ஊர்லேயும் வீடியோ ஃபுல்லாக எடுத்து ஃபுல்லாகவே கொடுத்துருக்கேன், நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன். இந்த ஆதனக்கோட்டையில் எங்களையும் மதித்து நம்ம வத்தனாக்கோட்டை ஏஆர்எஸ் முத்துச்சாமி அண்ணன் அன்பு பரிசு கொடுத்தாங்க. நம்ம முத்துச்சாமி அண்ணனுக்கு நம்ம ஆர்ஜே ஃபோட்டோகிராஃபி, நம்ம tamizhan trending, ரொனால்டு அண்ணன், எஸ்என்கே ஃபோட்டோகிராஃபி, குட்டிப்புலி, இன்னும் சில நண்பர்கள் கொடுத்துருக்காங்க அண்ணன். அவங்க சார்பாக வந்துட்டு நம்ம முத்துச்சாமி அண்ணனுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு சல்யூட் அண்ட் நன்றி. எங்களை மதித்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. சரி ரைட்டுங்க. இப்போ வந்து எலெக்ஷன் டேட்டு அறிவிச்சிட்டாங்க. நிறையா ஊரில் வரக்கூடிய பிரச்சனை என்னென்னா, நீ நடத்துறியா நான் நடத்துறியா, நீங்கள் முன்னிலை வகுக்கலாமா வகுக்கக்கூடாதா. இது மட்டும் இல்லாமல் எலெக்ஷன் கமிஷன் வந்துட்டு jallikattu நடத்த அனுமதி கொடுப்பாங்களா என்னங்கிறது தெரில. பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்குது. இது சம்மந்தமாக அஃபிஷியல் அறிவிப்பு, அரசு வந்துட்டு நீங்கள் jallikattu நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு கொடுக்கும் பட்சத்தில் நம்ம tamizhan trending சேனல் வந்துட்டு எப்பப்போ எங்கெங்கே எங்கே jallikattu நடக்க போகுது அப்படிங்கிற தகவலை கண்டிப்பாக நம்ம கொடுக்கலாம். ஒரு சில ஊர்கள்லாம் பேச்சுவார்த்தையில் கண்டிப்பாக வேடிக்கை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முகூர்த்தக்கால்லாம் ஊனி பேரிகார்டு வேலைகள்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த எலெக்ஷன் டேட் அறிவிச்சதுக்கு அப்புறமும் சில ஊர்கள் வந்துட்டு இந்த மாதிரி வேடிக்கை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முகூர்த்த காலெலாம் ஊனி பேரிகார்டு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒரு வேளை எலெக்ஷன் வேலைகள் நடந்துகிட்டு இருக்கும்போதே jallikattu நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசு அது அனுமதி கொடுத்துச்சு அப்படின்னா பொன்னமராவதி தாலுக்காவில் கொஞ்சம் ஏகப்பட்ட இடங்களில் வேடிக்கைகள் பேசப்பட்டுருக்கு. அதே மாதிரி மணப்பாறை சுற்றி ஒரு சில ஊர்கள்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. திருச்சி டவுனுக்குள்ளேயும் சில ஊர்கள் வேடிக்கைகள் வைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வம்பன், இன்னும் சில ஊர்கள், எல்லா ஊரையும் குறிப்பிட முடியல. ஏன்னா அது வைப்பாங்களா வைக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுனால எந்த ஊரையும் நான் குறிப்பிட்டு சொல்ல முடியல. சில ஊர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, அவங்களாம் வேடிக்கை வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவங்க வைக்கக்கூடிய சூழ்நிலையை அரசு ஏற்படுத்தி கொடுக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக jallikattu தேதியெல்லாம் நம்ம tamilan trending யூடியூப் சேனல் வழியாக கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுக்குறேன்.